குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் பிரிவு 8 தியானம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். பாடல் 613. சீவருக்கு உதவுபவர் அவ்வவர் மண்டலம் ஆம் பரிசு ஒன்றுண்டு, அவ்வவர் மண்டலத்து அவ்வவர் தேவரம், அவ்வவர் மண்டலம் அவ்வவர் கேவரில் அவ்வவர் மண்டலம் ஆயம் மற்றோர்க்கே. அவ்வவர் மண்டலம் அப்படின்னா அவ்வவரின் மண்டலங்களான தீ கதிரவன் திங்கள் மண்டலங்கள் அவ்வவர் மண்டலத்தால் ஆகின்ற தன்மை ஒன்று உண்டு. அக்னி கதிரவன் திங்கள் மண்டலங்களுக்கு நான்முகன் திருமால் உருத்திரர் என்பவர் தலைவர்கள் ஆவார்கள். அவ்வவரது ஆட்சி அவ்வவ் மண்டலத்தில் இருப்பின் அவ்வவரது மண்டலம் மற்றவர்க்கு உதவி செய்யும் கூட்டம் ஆகும். பாடல் 614. மூன்று மண்டலங்களில் பொருந்தி சென்றால் ஒளி உண்டாகும். இளைக்கின்ற நெஞ்சத்து இருட்டறையுள்ளே முளைக்கின்ற மண்டலம் மூன்றினும் ஒன்றி துளைப்பெரும் பாசம் துருவிடுமாகில் இளைப்பு இன்றி மார்கழி ஏற்றம் அது ஆமே. துளை அப்படின்னா உச்சி துளை, அதாவது பிரம்மரந்திரம். பாசம் அப்படின்னா பெரும் காதல், துருவிடுதல் அப்படின்னா ஆராய்தல், இளைப்பின்றி அப்படின்னா துன்பம் இல்லாமல், மார்கழி ஏற்றம் அப்படின்னா விடியற்காலம், கழிதல் அப்படின்னா நீங்குதல். உலக இயலில் மயங்கி தவிக்கின்ற உள்ளம் என்ற இருட்டறையில் தோன்றும் மூன்று மண்டலங்களுள் பொருந்தி உச்சித்துளை வழியாக சிவத்திடம் மிக்க அன்பு கொண்டு ஆராய்ந்து மேலே சென்றால் துன்பம் நீங்கி தலையில் விடியற்காலம் போல் வெளிச்சத்தை பார்க்க இயலும். பாடல் 615. உடல் அழியாதிருக்க வழி. முக்குண மூடர வாயுவை மூலத்தே சிக்கென மூடி திரித்து பிடித்திட்டு தக்க வலம் இடம் நாழிகை சாதிக்க வைக்கும் உயிர்நிலை வானவர் கோனே. மூடர அப்படின்னா இருள் நீங்க, மூலம் அப்படின்னா மூலாதாரம், வலமிடம் அப்படின்னா வலப்பக்கமும் இடப்பக்கமும் உள்ள கதிரவன் திங்கள் கலைகள், வானவர் கோன் அப்படின்னா தேவரின் தலைவனான சிவபெருமான். மூன்று குணங்களாகிய தாமத ராட்சச சாத்வீக என்ற இருள் நீங்க மூலாதாரத்தில் உள்ள அபானன் என்ற வாயுவை மேல் எழுப்ப வலப்புற கதிரவன் கலையை இடப்பக்கம் உள்ள திங்கள் கலையுடன் பொருந்தும் வண்ணம் காலையில் ஒரு நாழிகை நேரம் பயின்றால் உடம்பில் உயிர் அழியாது இருக்க வைப்பான் சிவபெருமான். பாடல் 616. ஆன்ம தரிசனம் செய்தவர். நடலித்த நாவுக்கு நால்விரன் மேலே, மடலித்த வாணிக்கு இருவிரல் உள்ளே, கடலித்து இருந்து கருத வல்லார்கள் சடல தலைவனை தாம் அறிந்தாரே. நடலித்த அப்படின்னா சிறப்புடைய, மடலித்த அப்படின்னா இதழ் பொருந்திய, கடலித்து அப்படின்னா கடலின் தன்மையாய், வாணி அப்படின்னா இசை தோன்றும் இடம், நாபிக்கு அப்படின்னா கொப்புழுக்கு, சடலம் அப்படின்னா உடல், அசைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் கொப்புள் சக்கரத்துக்கு 4 விரல் மேல் ஊர்த்துவ முகமாய் மேலே செல்லும் வாக்கு வெளிப்படும் தொண்டை சக்கரத்துக்கு 2 விரல் அளவு கீழே இருக்கும் அநாகத சக்கரத்தில் கடலின் ஒளி போல் பொங்கி எழும் ஒளியை தியானம் செய்ய வல்லவர்கள் உடலுக்கு உரிய ஆன்மாவை அறிந்தவர்கள் ஆவார்கள். பாடல் 617. இருள் நீங்கி இன்பம் எய்துவர். அறிவாய் அசத்து என்னும் ஆறாறு அகன்று செறிவான மாயை சிதைத்து அருளாலே பிரியாத பேரருள் ஆயிடும் பெற்று நெறியான அன்பர் நிலையறிந்தாரே. ஆறாறு அப்படின்னா 36 தத்துவங்கள், அசத்து அப்படின்னா அறிவற்றது, பிரியாத அப்படின்னா நீங்காத, பேரருள் அப்படின்னா அருள் சக்தி, நிலைநெறியான அன்பர் அப்படின்னா சிவநெறியில் நின்று தியானிப்பவர் அப்படின்னு அர்த்தம். அறிவு என்னும் ஆன்மா அறிவற்ற 36 தத்துவங்களும் நீங்க பெற்று மாயையை அருளால் கெடுத்து சிவனுடன் நீங்காமல் இருக்கும் அருள் சக்தி ஆகும் தன்மையை சிவநெறியில் பொருந்திய அன்பரே அவ்வுண்மையை உணர்ந்தவர் ஆவார்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சமாதி என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.